மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் அண்மையில ரொம்ப சர்ச்சையா சில கருத்துக்களை பேசிக்கிட்டே வர்றாரு. அதுல குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சி சார்ந்து சில கருத்துக்களையும் உதிர்த்திருக்கிறார். என்னன்னா, ஒரு மேடையில பேசுறார், எல்லாருக்கும் பார்த்ததுதான். மல்லை சத்யா அவர்களை பத்தி அவரால் எப்படி பேச முடியுமோ அப்படி பேசிட்டு வர்றார். அந்த மாதிரி பேசும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சிக்காரன் அவரோட வரலாறு, தன் வரலாறு தான் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பார்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வரலாற்றுல நாம் தமிழர் கட்சி எப்படி அவரை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு இடத்துல பேசுறாரு. பேசும்போது என்னை பத்தி மீம் போட்டு கிண்டல் பண்றானுங்க, கண் அசைச்சனா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல், நேரடி மிரட்டல் தொனியிலேயே பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இந்த மொத்த சர்ச்சைக்கும் தொடக்கமா ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். ரொம்ப சின்ன, அவங்களே தொடங்கியிருக்கிறாங்க போல, புதுசா ஒரு சேனலை, யூடியூப் சேனலை தொடங்கி அதுல வந்து இவரோட வன்மத்தை மல்லை சத்யா மேல கக்கிறதுக்காகவே அந்த சேனல் தொடங்கி பேசியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பேசும்போதும் அந்த நெறியாளர் நாம் தமிழர் கட்சியை பத்தி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். அண்ணன் சீமான் தனித்து தான் நிற்பேன்னு சொல்றாரு. ஏன்னா எல்லா கட்சியை பத்தியும் இப்ப பேசிக்கிட்டு வர்றாரு. அப்போ சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா, நான் அவரை பத்தி எதுவும் பேச விரும்பல அப்படின்னு கடந்து போயிட்டாரு. ஒரு பக்கம் மிரட்டுறார், ஒரு பக்கம் கடந்து போறார். இவரோட அரசியலே இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஏன், எப்படி, இதோட விவரங்கள் என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரியும் இப்ப மதிமுகல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. ஒரு வாரிசு அரசியல். எந்த வாரிசு அரசியல்னால வைகோ அவர்கள் திமுகவில இருந்து வெளியேற்றப்பட்டாரோ, எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை செய்து வெளியேற்றப்பட்டாரோ, அதே சூழ்ச்சிகளை அதே வாரிசு அரசியலுக்காக இன்று வைகோ அவர்களே செய்து கொண்டிருக்கிறார். அவர் தோற்றுவித்த மதிமுகவில் துரை வைகோ உள்ள கொண்டு வந்து இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியாச்சு, தலைமை நிலைய செயலாளர் ஆக்கியாச்சு, இன்னும் என்னென்ன செய்யணுமோ செஞ்சு அடுத்தடுத்து போய் அவர் தான் தலைவராக போறாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நீண்ட காலமா தொடக்கத்துல இருந்து அவரோட இருந்திருக்கிற மல்லை சத்யா அவர்களை வந்து இப்ப துரோகி பட்டம் கட்டி பேசிக்கொண்டிருக்கிறார். தலைவருக்கு எப்படி மாத்தையா இருந்தாரோ அந்த மாதிரி இவருக்கு மல்லை சத்யாங்கிற அளவுக்கு போய் பேசியிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன அந்த புது வலையொலி யூடியூப் சேனல் தொடங்கியிருக்காங்க இல்லையா, அதுல அவருடைய முதல் நேர்காணல்ல இதை பத்தி பேசுறார். அங்கதான் தொடங்குது சர்ச்சை. அதற்கு பிறகு அவங்களோட நெல்லை கூட்டம், அதுக்கப்புறம் சென்னை கூட்டம், தொடர்ச்சியா இப்போ பேசிக்கிட்டே இருக்காங்க. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது. மல்லை சத்யாவும் கொஞ்சம் சில கருத்துக்களை, எதிர்வினைகளை ஆற்ற தொடங்கி இருக்கிறாரு. அப்ப இது அடுத்த கட்டம் எங்க போகுங்கிறது எல்லாரும் அறிந்ததுதான், உணர்ந்ததுதான். அப்படிதான் எல்லாரும் போல நம்மளும் ஒரு பார்வையாளராக பார்க்குறோம். அப்ப இதுல நம்ம எதுக்கு அதை பத்தி பேசணும் அப்படின்னா, அவர் எதனால வஞ்சிக்கப்பட்டதாக சொல்லி இந்த தமிழ் சமூகத்துல ஒரு பெரிய படையை தன் பின்னாடி திரட்டினாரோ அந்த இடத்துலயே வைகோ அவர்கள் துரோகம் செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்பவும் நாம் தமிழர் கட்சியை சீன்ற மாதிரி ஒரு பேச்சை பேசியிருக்காரு. நான் சொன்னது போல அந்த மேடையில பேசும்போது அவரோட வரலாறு எப்பவுமே அவர் வரலாறு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி தான் இப்பவும் பேசியிருக்கிறாரு. பேசும்போது அதுல நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசி, எனக்கு எதிராக மீம் போடுறானுங்க, நான் கண் அசைச்சனா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு ஒரு மிரட்டல் தோணியில பேசியிருக்கிறார்.
மீம்ஸ் போடுகிறார்களே, பதிவு போடுகிறார்களே, ஸ்டெர்லைட்லே வைகோ பெரும்பணம் வாங்கிவிட்டான் என்று ரெண்டு பேர் பெயரிலே அந்த பதிவு வந்தது. எனக்கு தெரியாதா? இப்படி வம்பு வளர்ப்பவர்களிடம் நான் கொஞ்சம் கண் சிமிட்டினால், கொஞ்சம் ஓரக்கண்ணால் பார்த்து கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், இங்கே உயிரை கொடுக்கக்கூடிய வீராதி வீரர்கள் தமிழ்நாடு எங்கும் இருக்கிறார்கள்.
இப்ப நம்ம இதுல என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, இவர் நாம் தமிழர் கட்சினால உண்மையில நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறாருங்கிறது இது மட்டும் இல்லை, இது வரைக்கும் அவர் தொடர்ச்சியா பேசி வந்திருக்கக்கூடிய கருத்துக்கள்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா தொண்ணூறுகள்ல இங்க இயக்கம் ஈழம் அப்படின்னா அதுக்கு ஒரு முகமாக பார்க்கப்பட்டவர் தான் வைகோ அவர்கள். அது அப்படி அப்படியே மாறி, ஏன்னா காலங்கள்ல இவர் செய்த பிழைகள், எடுத்த நிலைப்பாடுகள் இதெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒரு இடத்துக்கு வந்து நின்று இருக்கு. அவருக்கு இருந்த ஆதரவுங்கிறது முழுமையா போய் அந்த ஈழ ஆதரவு முகமாகவும் முகவரியாகவும் இன்று மாறி இருப்பது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும். அதை பொறுத்து கொள்ள முடியாத பலர் இருக்கிறாங்க. அதுல முதன்மையானவரா வைகோ இருக்கிறாரு. தொடக்கத்திலிருந்தே அவர் தான் எதிர்த்து இந்த வன்மத்தை கக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இருக்கும் போதே அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தோற்றுவிக்கிறாரு. தோற்றுவிக்கும் போதே சொல்லிடுறாரு, நான்கு எதிரிகள் இங்க, திமுக, அதிமுக, Congress, பாஜக. Congress பாஜக இந்த மண்ணுக்கே தேவையில்லைங்கிறோம், அவங்கள முத விரட்டி அடிக்கணும். மற்றபடி திமுக அதிமுக இங்க இருந்தாலும் அவங்களும் நமக்கு எதிரி தான், திராவிடம்ன்ற கோட்பாடை வச்சுக்கிட்டு வராங்க, ஆண்டு எல்லா தீமைகளுக்குமான காரணமா இருக்கிறாங்க, அதனால அவங்கள எதிர்க்கிறோம். மற்றபடி எல்லாருமே நமக்கு தோழமை சக்திகள் தான், அவங்கள வந்து நம்ம எதிர்க்கிறதுக்கோ அல்லது அவங்கள எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கோ இந்த கட்சி தோற்றுவிக்கப்படலாம். அண்ணன் சீமான் அவர்கள் அன்று அன்று முதல் இன்று வரை அதே நிலைப்பாட்டில் பேசி வந்திருக்கிறார். ஆனா இவர் எவ்வளவு முன்னாடினா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலங்கள்ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா தொடங்கி பதினஞ்சு பதினாறுலலாம் உச்சகட்ட வன்மத்தை நாம் தமிழர் கட்சி மேல கக்க தொடங்கிட்டாரு வைகோ. ஏன் அப்படின்னா திராவிடம்ன்ற கோட்பாட்டை எதிர்த்து மிக கடுமையாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசி தமிழ் தேசியத்தை வளர்த்து வந்தார். தமிழ் தேசியம் வளர்ந்தா திராவிடம் அழியும், திராவிடம் அழிஞ்சா யாருக்கு பிரச்சனை? மொத திமுக அதிமுகவுக்கு பிரச்சனை. அவங்க கதறி இருந்தா கூட பரவாயில்ல, அவனுங்க கூட அப்படியே திருடனுக்கு தேள் கொட்டினது போல கமுக்கமா இருக்க, மொத ஆளா வந்து இதை எதிர்த்து திமுக அதிமுகவுக்கு சொல்லிக்கிடுறேன், நம்ம இது வந்து திராவிட இயக்கங்களுக்காக கட்சிக்காக நான் ஐம்பது ஆண்டுகள் போராடினன்ற முறையில நான் சொல்றேன், புதுசா தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஒரு எதிரி வரான், உங்க அரசியலை தேர்தலில் வச்சுக்கோங்க, ஆனா அவனை சேர்ந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசினார். அந்த இடத்துலதான் அதுவரை இவர் அணிந்திருந்த முகத்திரை கிழிந்து தொங்கியது. இவர் யார் என்பதை இவரே அப்பட்டமாக வெளிப்படுத்தி கொண்ட காலம் அது.
நான் திமுக அதிமுக காரங்களுக்கு சொல்றேன், உங்க சண்டையை வச்சுக்கிடுங்க, எலெக்ஷனை எதிர்த்து போட்டி போடுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தோக்கடிக்க முயற்சி பண்ணுங்க, மற்ற விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிங்க. ஆனால் திராவிட இயக்கத்தை அழிச்சு போடலாம்னு நினைச்சிட்டு சந்தடி சாக்களை சில பேர் திராவிட இயக்கத்துக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு தேசிய உணர்வாளர்கள் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க. இத மனசுல வச்சுக்கிட்டு மத்த சண்டையை எலெக்ஷன்ல வச்சுக்கிடுங்க. இது பொது எதிரி, நம்ம கால் உண்ண விடக்கூடாது.
என்ன செஞ்சிருக்கிறாருங்கிறத பார்ப்போமே. இரண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர Modi யை முகமாக வைத்துக்கொண்டு முத பிரதமர் வேட்பாளராக வைத்துக்கொண்டு பாஜக அரசியல் களம் காணுது. அவங்க கூட்டணியில தமிழ்நாட்டில இருந்து மொத ஆளா போய் சேர்ந்து கொண்டவர் வைகோ தான். கருணாநிதிக்கும் சேரணுங்கிற எண்ணம் இருந்துச்சு, அவங்க சேர்த்துக்கலங்கிறது தான் உண்மை. அந்த காலகட்டத்துல நரேந்திர Modi நல்லவர், என் நண்பர்லாம் கருணாநிதி பேசின செய்திகள் இருக்கு. இப்ப நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா, அப்போ அப்போ வந்து துரை வைகோ அவர்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் மதிமுகவுக்காக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணிக்காக மதிமுக மற்றும் பாஜக கொடிகளை ஈரூர்லியில பைக்ல வச்சுக்கிட்டு போய் பரப்புரை செய்த காட்சிகள் இன்றும் இருக்கு. அப்ப அப்படிதான் தொடங்குது. துரை வைகோ அந்த காலகட்டத்திலே உள்ள வர தொடங்கிடுறாரு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நகருது, மக்கள் நல கூட்டணி வருது. அதுல பெருசா துரை வைகோவை முன்னிலையில எங்கேயும் பார்க்க முடியல. பதினெட்டுல கட்சிக்குள்ள வர தொடங்குறார். பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதுக்குள்ள திமுக கூட்டணியில எல்லாரும் வந்து சேர்ந்துடுறாங்க இவங்கெல்லாம். அதுல அதுலயே பாத்தீங்கன்னா CPI, சிபிஎம், VCK எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு இடங்கள் கொடுக்குறாங்க. ஆனா மதிமுக ஏற்கனவே ஒரு பெரிய சரிவை கண்டிருக்குன்றது அந்த தேர்தலில் அவங்க கொடுக்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள்ல இருந்தே தெரிஞ்சுது. ஒரு இடம் தான் கொடுத்தாங்க மக்களவையில, லோக்சபால, அதே மாதிரி அந்த தேர்தலில். அதே மாதிரி ராஜ்யசபால ஒன்று கொடுக்கறதா, மாநிலங்களவையில ஒன்று கொடுக்கறதா அவருக்கு உறுதி செய்யப்பட்டது. அந்த மாதிரி மக்களவைக்கு கொடுத்ததுல தான் கணேசமூர்த்தி அவர்கள் போட்டியிட்டார். எப்பவுமே அவர் போட்டியிடுவார், வெல்லுவார். அது அவரோட தொகுதிங்கிற அளவுக்கு அவர் நல்ல பரிச்சயமானவர் அந்த இடத்துல. அதே போல மாநிலங்களவைக்கு வைகோ அனுப்பப்படுகிறார். ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுக கூட்டணியில் அவங்க வந்து சேர்ந்த பிறகு வைகோக்கு கட்டளையிட்டதாக சொல்லப்படுது. வெளிப்படையா எந்த செய்திகளும் இல்லை, முணுமுணுக்கப்படுறது தான். என்னன்னா, வைகோவை நீங்க பேசாம இருந்தா போதும் அப்படின்னு சொன்னதுனால அதுவரை எப்படியெல்லாம் பேசி வருவாரோ அந்த மாதிரி பேசாம கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக அமைதியாக கடந்து வந்திருக்கிறார். ரொம்ப சொற்பமா சில மேடைகள்ல தான் பேசுவார். அதுக்குள்ள அவருக்கும் உடல்நிலை சிக்கல்கள் வந்துச்சு. எண்பது வயதை தாண்டியவர். அதனால அந்த சிக்கல்கள், அதற்கான சிகிச்சை அப்படின்னு அவருக்கும் இந்த நிலைகள் மாறுதுன்னு வச்சுக்கோங்க.
இதெல்லாம் நடக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு சீட்டு தான் எல்லாருக்கும் கொடுத்தது போல கொடுத்துட்டாங்க. இருபத்தி நாலு தேர்தல் வருது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தா அதே ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க. அதே கணேசமூர்த்தி இருக்கிறார். அவருக்கு கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கும் போது தான் ஏற்கனவே துரை வைகோவை கட்சிக்குள்ள கொண்டு வந்து தலைமை நிலைய செயலாளர் அந்த மாதிரி பொறுப்புகள்லாம் கொடுத்துட்டார். கொடுத்த வைகோ அவர்கள் துரை வைகோவை வேட்பாளராக நிறுத்துகிறார். எவ்வளவோ பேர் தொடக்கத்திலேருந்து அவரோட வந்திருக்கிறாங்க. மல்லை சத்யாவும் இருக்கிறாரு, கணேசமூர்த்தி இருந்தாரு, இன்னும் நிறைய பேர் இப்பவும் கூட சிலர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு தவிர்த்துட்டு துரை வைகோக்குன்னு முடிவு பண்றாரு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கணேசமூர்த்தி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார். மருந்து விஷம் குடிச்சு தற்கொலை செய்துக்கிட்டார். இப்படிப்பட்ட எவ்வளவோ கொலைகள் தற்கொலைகளுக்கு காரணமாக வைகோ அவர்கள் இருந்திருக்கிறாரு. அவரை நம்பி வந்த எத்தனையோ பேர், எத்தனை தீக்குளிப்புகள், எத்தனை இந்த மாதிரி விஷம் குடிச்சு சாவறது, இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படி கடைசியாக அவர் காரணமாக இருந்தது இதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது, துரை வைகோ போட்டியிடுறார். நாங்கள் தனித்து எங்களோட சின்னத்துல தான் போட்டியிடுவோம், அழுது கூப்பாடு போட்டெல்லாம் தனி சின்னத்துல நின்று திருச்சியை வேட்பாளராக நின்று வென்றுட்டார். இப்போ போயிருக்கிறார். போன பிறகு என்ன நடக்குதுன்னா, அவருக்கு டெல்லி அரசியல்ல குறிப்பா பாஜகவோட நல்ல நட்பு எல்லாம் கிடைக்குது. ஏற்கனவே வைகோக்கு இருந்த நட்பு தான் இப்ப இவரும் அதை தொடர்றார். அந்த நட்பின் அடிப்படையில அவர் வந்து பாஜக கூட்டணிக்கு போறதுக்கான சில சமிக்ஞைகள் தென்பட்டிருக்கு. ஏன்னா திமுகல இத்தனை பேர் அங்க டெல்லியில இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம ஒன்றும் இது நடந்துடாது, அவங்களும் அங்க நட்புறவோட இருக்கிறாங்கன்றதுதான் வெளிப்படையான செய்தி. அதனால இது தெரிஞ்சிருக்கு. இந்த செய்தி இங்க கசிய அதுக்குள்ள இவங்க மதிமுகவோட செயற்குழு நடக்க, அந்த செயற்குழுல அதில் உயர்மட்ட குழு ஏதோ சொல்றாங்க, ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல திமுகவையும் திமுக அரசையும் கடுமையாக சாடி முதல்வரையும் விமர்சித்து கருத்துகள் பேசப்படுது. இந்த செய்திகள்லாம் திமுக தரப்புக்கு வந்த உடனே சரி டெல்லியிலையும் இது செய்யறாங்க, இங்கேயும் தொடங்குறாங்கன்னா இவங்க அவங்களோட வேலையை காட்டுறாங்கன்னா நம்ம நம்ம வேலையை காட்டுவோம்னு சொல்லி திருப்பூர்ல போன முறை வேட்பாளராக நின்ன மதிமுக காரரை அவரு கூட ஒரு நாலு பேரை சேர்த்து திமுகல இணைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த இருபத்தஞ்சு வரைக்கும் இதுவரை அந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் யாரிடமிருந்தும் யாரையும் கொண்டு வந்து திமுகவில் சேர்க்கிற வேலையை திமுக செய்யலை. ஏன்னா எப்பவுமே திமுக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்க செய்யவே இல்லை, அப்படியே இருந்தாங்க. அந்த நடைமுறையை உடைத்து இவங்களை கட்சியில சேர்த்ததற்கான காரணம் வைகோவுக்கு அவர் முதல்வர் மு க Stalin அவர்கள், திமுக தலைவர் மு க Stalin அவர்கள் கொடுக்கும் ஒரு எச்சரிக்கை அப்படின்னு தான் பார்க்கப்பட்டது. அப்ப இதை எப்படி எதிர்கொள்றாரு வைகோ அப்படின்னு பார்த்தா, வழக்கம் போல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி எப்படி பேசிட்டு வருவாரோ அந்த மாதிரி திரும்ப இப்ப பேச தொடங்கிட்டார். ஆவேசமாக பேசுவது, நிறைய பேசுவது, நிறைய இடங்களில் தோன்றுவதுன்னு இப்போ தொடங்கிருச்சு. அப்படி செய்ய தொடங்கினாலே என்ன ஆகும், வைகோ பேசினா சர்ச்சை. அந்த சர்ச்சை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் மல்லை சத்யா சர்ச்சை. ஏன்னா டெல்லியில நடந்தது, இங்க பேசினது, இங்க நடக்கிற இந்த நகர்வுகள், இதை பத்தின செய்தியெல்லாம் திமுக தரப்புக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து உளவுத்துறை இருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் டெல்லியில ஆட்கள் இருக்காங்க, எல்லாம் இருந்தாலும் மதிமுகக்குள்ளேயும் அவங்களுக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறதா சொல்றாங்க. அதுல முதன்மையானவராக மல்லை சத்யா பார்க்கப்படுகிறார். அவர்கிட்ட இருந்து தான் இந்த செய்திகள்லாம் நிறைய போகுது அப்படிங்கிற உண்மை வைகோக்கு தெரிய வர மல்லை சத்யாவை துரோகி என்று பட்டம் கட்டுகிறார். இதுக்கு எல்லாரும் சொல்றது வாரிசு அரசியல். மல்லை சத்யா கிட்ட இருக்கிற அந்த பேச்சாற்றலோ செயலாற்றலோ அல்லது அரசியல் அறிவோ வந்து துரை வைகோக்கு கிடையாது. என்னைக்குனாலும் அவருக்கு இவர் ஒரு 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 பெரிய சிக்கலா இருப்பாருங்கிறத முன்னுணர்ந்து வைகோ அவர்கள் இவரை இப்ப வெளியேற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், சில மாதங்களுக்கு முன்னாடி துரை வைகோ அவர்கள் கடுமையா மல்லை சத்யாவை எதிர்த்து ஒரு கட்டுரை வருது, அதெல்லாம் நடக்குது. நடந்த பிறகு வைகோ தான் அதை வந்து சமரசம் செய்து ரெண்டு பேரையும் கை கொடுக்க வைக்கிறார். கை கொடுக்கும் போது மேடையிலேயே பார்த்தீங்கன்னா துரை வைகோ இப்படி மூஞ்சியை திருப்பிக்கிட்டு ஒரு மாதிரி உருன்னு தான் இருப்பாரு. மல்லை சத்யா சிரித்த முகத்தோடு சரி ஏற்றுக்கொண்டு அங்க இருப்பார். ஆனா இப்ப பேசும்போது வைகோ கிட்ட இந்த கேள்வியை கேட்ட உடனே சொல்றாரு, இல்லையே எல்லாரும் சொல்றது அன்னைக்கு கூட மல்லை சத்யா தான் உருன்னு இருந்தாரு, இவர் இன்முகத்தோடு அதை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி பச்சை பொய், பச்சை பொய். எப்படி ஒரு மனிதரால இப்படி பொய் பேச முடியும்னா அதுதான் வைகோ. வைகோவால பேச முடியும். Stalin தான் சாதிக் பாஷா மரணத்துக்கு காரணம்னு என்கிட்ட அதுக்கான தரவுகளே இருக்கு, நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசின வைகோ திமுக கூட்டணியில வந்து சேர்றாரு. அப்ப அந்த கேள்வி கேட்கறாங்க, அந்த சான்றுகள் இருக்கு வெளியிடுவேன்னு சொன்னீங்களே, எப்ப வெளியிடுவீங்க அப்படின்னு கேட்டா அப்படி என்கிட்ட சான்றுகளே இல்லைன்னு சொன்னாரு. இப்படிப்பட்ட பச்சை பொய்யர் தான் இந்த வைகோ. இன்றைக்கும் அந்த பொய் தான் வெளிப்படுது. பல காரணங்களுக்காக மல்லை சத்யா ஓரம் கட்டப்படுகிறார், அதற்கான கட்டம் கட்டப்படுகிறார், அதுக்கான வேலைகளை வைகோ அவர்களே செய்கிறார். முன்னாடியாச்சும் துரை வைகோ செய்தார், இப்போ வைகோ அவர்களே செய்கிறார். இது ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை, இப்படிதான் போவோம், இதுதான் திராவிடம். அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். இந்த திராவிடத்தை நம்பி நம்ம, ஏன்னா கணேசமூர்த்தி இன்னும் மூத்த தலைவர் மல்லை சத்யாவுக்கும் ஒப்பிடும்போது, அவருக்கு அவர் எத்தனை முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு எல்லாம் தெரியும். அவருக்கே இந்த நிலை, துரை வைகோவுக்காக அவருக்கே இந்த நிலைன்னு பார்த்த பிறகும் அந்த கட்சியில் தொடர்ந்தது மல்லை சத்யாவோட தப்பா வைகோவோட தப்பா? ஏன்னா இதெல்லாம் நடக்கும் போதே ஒரு நாலு பேர் ரெடியா இருந்திருக்கிறாங்க, அவங்க போய் திமுகவில் சேர்ந்துட்டாங்க. இருந்ததே ஒரு அஞ்சு பேர், அதுல நாலு பேர் சேர்ந்துட்டாங்க. இப்ப மல்லை சத்யா மட்டும்தான் இருக்கிறார். அப்படி கணேசமூர்த்திக்கு நேர்ந்தது நமக்கும் என்றோ ஒரு நாள் நேரலாம்னு சிந்திச்சிருக்க வேண்டியது அரசியல் அறிவு படைத்த மல்லை சத்யா அவர்கள் தான். அவர் அதை செய்யல, அங்கேயே இருந்தாரு. இன்னைக்கு இந்த காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கு. அவர் திமுக தரப்புக்கு போறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சிலர் வந்து தனி கட்சி தொடங்குவார் அப்படிங்கிறாங்க. தனி கட்சி தொடங்கினாலும் ஒரு கட்சியில இருக்கிறாரு, அதுல இருந்து வெளியேறி தனி கட்சி தொடங்குறாருன்னா அந்த கட்சியில நிறைய பேர் இருந்தா அவங்க பின்னாடி வரலாம். இந்த கட்சியிலேயே ஆள் இல்லையே, இல்லாதவங்களை எங்க எங்க கொண்டு வந்து சேர்க்கறது? இப்படியெல்லாம் இருக்கும்போது இவரை பத்தி பேசும்போது அவர் என் உயிரை காப்பாத்தினாருன்னா வைகோ முன்னாடி பேசியிருக்கிறாரு, இவரும் பேசியிருக்கிறாரு. மூன்று முறைன்னு அவர் பேசினது எப்போ மூணு முறை, ஒரு முறை தானே, மற்ற ரெண்டு முறை எப்ப நீ செஞ்ச அப்படின்னெல்லாம் இதுதான் வைகோவோட பேச்சு. தொடர்ந்து பேச தொடங்கினதுனால இன்னும் இன்னும் சிக்கல்கள் அதிகமாகி கொண்டே இருக்கின்றன. இதெல்லாம் நடக்கும்போது சரி, அப்போ திமுக கூட்டணியிலேருந்து மதிமுக வெளியேறுதா? ஏன்னா ஏற்கனவே பாஜக முன்னாள் தலைவர் முருகன் அவர்கள் பேசும்போது நாங்கள் இப்போ திமுக கூட்டணியில ஒரு கட்சியோட பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அப்ப எந்த கட்சின்னு கேட்டதுக்கு பேரெல்லாம் சொல்ல முடியாது, நடக்கும், விரைவில் நடக்கும் பாருங்க அப்படின்னு சொன்னார். அது நடக்க இந்த செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது சரி மதிமுகவாக தான் இருக்கும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா CPIO சிபிஎம்மோ போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, VCKவும் போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. முன்னாடி அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாலும் இன்றைக்கு தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க, பாஜகவோட கூட்டு சேரக்கூடாதுன்னு. அதனால அது வாய்ப்பு இல்லை. வைகோ எந்த இடத்துலையும் அப்படி பேசாதனால அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் பார்க்கும்போது தான் அப்படி இல்லை, நாங்கள் இல் நாங்கள் திமுகவோட தான் தொடர்றோம், நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், அதிமுகவை எதிர்க்கிறோம்னு எல்லா கட்சியும் எதிர்த்து வைகோ அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். இப்போ சரி இந்த அளவுக்கு பேசுறாரு, அப்போ இங்கே தான் தொடர்வாரான்னு பார்த்தா திமுகவும் விடுறதா இல்லை. சில வேலைகள் தொடர்ச்சியாக இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு போதும். இந்த சர்ச்சை நடந்த உடனே இந்த ஊடகங்கள், திமுக சார்ந்து தான் இங்கே ஏகப்பட்ட ஊடகங்கள் இயங்குறாங்க. அந்த ஊடகங்கள் இதை எந்த அளவுக்கு பேசு பொருளாக்குச்சு, எப்படி பேசு பொருளாக்குச்சு, வைகோவை மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் அவர் எப்படி ஒரு கோமாளியாக சித்தரித்தாங்களோ அந்த மாதிரி செயல்பாடுகளை இப்போ எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் நல்லா பார்த்தாலே புரியும். திமுக தான் இதை பெரிதுபடுத்தி வெளியில காமிச்சுக்கிட்டு இருக்குன்றது. இருந்தாலும் திமுகவை எதிர்க்க முடியாமல் திமுகவை அண்டி ஒண்டி தான் இன்னைக்கு இருக்கணும். இல்லைன்னா மிச்சம் மீதி இருக்கிற ஒன்று ரெண்டு பேரையும் திமுக எடுத்துட்டு போயிடுங்கிறத உணர்ந்த வைகோ திமுகவுடன் தான் இருக்கிறோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் பேசி கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம அவருக்கு எப்பவுமே உள்ளார்ந்த ஒரு சாதிய பார்வை உண்டு, அதையும் இங்க கக்கியிருக்கிறாரு. அதுல மல்லை சத்யா அவர்கள் தலித்துன்னு, அதாவது ஆதி தமிழர்ன்றது பெரும்பாலானோருக்கு தெரியாது. அவரு மதிமுகல இருக்கிற முக்கிய பொறுப்பாளர், துணை பொதுச் செயலாளர், இப்படிதான் நிறைய பேருக்கு தெரியும். அவரை ஒரு ஆதி தமிழர்னு ஆதி தமிழர்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, அவர் ஒரு தலித் அப்படின்னு மீண்டும் மீண்டும் மூன்று நான்கு முறை வைகோ இப்ப பேசும்போது பேசியிருக்கிறார். எதனால பேசுறாரு? அவர் தலித்தா இருந்தாலும் அவருக்கான வாய்ப்புகளை நாங்க தான் கொடுத்தோம். ஒரு தலித்தை இந்த இடத்துல இப்படி ஆக்கணும், ஒரு தலித்தை இந்த இடத்துல இப்படி ஆக்கணும்னு ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறார்.
இது காட்டுதுல வைகோ யாருன்னு. இதைத்தான் தொடக்கத்திலிருந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொன்னோம். என்றைக்கு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து வைகோ அவர்கள் பேச தொடங்கினாரோ அன்றிலிருந்து அவருடைய செயல்பாடுகள் எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அனைவரும் புரிந்து கொண்டிருந்தார்கள். பேசும்போது அந்த கருத்துக்களையும் எடுத்து வச்சாங்க. நீண்ட காலமா அவருக்கு இந்த ஒரு தெலுங்கு இன பார்வை உண்டு, அதனால தான் இப்படி பேசுறாருங்கிறத நம்ம வெளிப்படையா சொன்னோம். அன்னைக்கெல்லாம் நம்மளை எதிர்த்த வல்லம் பஷீர் போன்ற ஆட்கள் அவரே இப்போ நேர்காணல் நேர்காணலாக கொடுக்குறாரு. அதுல சொல்றாரு, தெலுங்குலயே பேசுறாரு, கோயம்புத்தூருக்கு போய் தெலுங்குலயே பேசுறாரு அவங்க கிட்ட அப்படின்னு. இதைத்தனையா ரொம்ப நாளா நாம் தமிழர் கட்சி சொன்னோம், எங்கேயா ஏத்துக்கிட்டீங்க? இது மட்டும் இல்லாம வல்லம் பஷீர் அவர்களே சொல்றாரு, தீண்டாமை கடைபிடிச்சாங்க, தொட்டு பேச மாட்டார் இவங்களெல்லாம் அப்படின்னு. இதான் திராவிடம். இதைத்தான் ரொம்ப நாளா நாம் தமிழர் கட்சி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் மூடி மறைத்து கொண்டு சில தமிழர்களும் அவங்களோட நின்று இது எல்லாத்தையும் ஊக்குவிச்சு வேடிக்கை பார்த்தீங்கல்ல, அதற்கு தான் இன்றைக்கு மல்லை சத்யா உட்பட எல்லாருக்கும் இந்த நிலை வந்திருக்கு. இன்னமும் உணராம சிலர் வந்து இந்த திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு பயணிப்பாங்கன்னா நம்ம இதுக்கு மேல, அதாவது கண் எதிர்க்க திமுக எப்படிப்பட்ட ஒரு சாதிய கட்சியா, சாதி ஒழிப்போம் சாதி ஒழிப்பதுதான் எங்க கொள்கைன்னு பேசிக்கிட்டு எப்படிப்பட்ட சாதியவாத கட்சியா இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. விசிகாவின் சங்கத்தமிழனே சொல்றாரு, எல்லா அமைச்சர்களும் அப்படித்தான், ஒவ்வொருத்தரையா பேர் சொல்லி என்னால சொல்ல முடியும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா எங்க தலைவர் கட்சியில இருந்து நீக்குவாருங்கிறதுனால சொல்லலைன்னு சொல்லி ம சங்கத்தமிழன் பேசுறாரு. ஓ, எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். மக்கள் நல கூட்டணிக்கு பிறகான காலகட்டத்துல வைகோவுக்கும் வன்னி அரசுக்கும் ஒரு ஒரு சின்ன சிக்கல் ஓடுச்சு. அப்பவும் திரும்ப இவங்கெல்லாம் வந்து தலித்துகள், அவங்களுக்கெல்லாம் நான் இதை செஞ்சிருக்கிறேன், அவங்களோட இதை செஞ்சிருக்கேன், அவங்களுக்கு நான் காசு கொடுத்துருக்கேன், முப்பது லட்ச ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு வைகோ அவர்கள் அவருடைய சாதிய மேட்டுமைத்தனத்தை தான் காட்டி கொண்டிருந்தார். கருணாநிதி அவர்கள் அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டு பயணித்த கருணாநிதியே சாதி ரீதியா ஒரு எப்படிப்பட்ட இழிவான பேச்சை பேசியவர் வைகோன்றது தெரியும். இதெல்லாம் தான் திராவிடம். திராவிடத்தின் ஒரு முகமாக வைகோ விளங்குகிறார், இருக்கிறார். திமுகவை பார்த்திருக்கோம், அதிமுகவை பார்த்திருக்கோம், பாஜகவை பார்த்திருக்கிறோம், Congress ஐ பார்த்திருக்கோம். அதோட இன்னொரு வடிவம் தான் மதிமுக. அதைத்தான் இன்றைக்கும் வெளிப்படையாக வைகோ அவர்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் உணராம ஒன்றும் தமிழர்கள் இல்லை, உணர்ந்து முழுமையா இந்த திராவிட கட்டமைப்புல இருந்து எல்லா தமிழர்களும் வெளியேறணும். அதுதான் உண்மையான தமிழ் தேசிய வெற்றிக்கு முதல் படியாக விளங்க முடியும். ஏற்கனவே தமிழர்களுக்கான ஒரு கட்சியா இங்க நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கப்பட்டிருக்கு. வேற வழியே இல்லை. இது வேண்டான்னா தமிழர்கள் ஆட்சி செய்யணும், இந்த மாதிரி இழிவுகள் வேணான்னா வரணும்னா வர வேண்டிய இடம் இதுதான். மீண்டும் நம்ம ஒரு முறை வலியுறுத்தி சொல்ல வேண்டியது, நாம எந்த இன வெறுப்பும் பேசல, வைகோ மாதிரி நம்ம கிடையாது, எந்த இன வெறுப்பும் பேசல. எல்லாரும் வாழலாம், நாங்க ஆளன் நாங்க ஆளணும்னு பேசும்போதே வைகோவுக்கு கோபம் வருதுன்னா உண்மையில் இனவெறியர்கள் தமிழ் தமிழர்னு பேசுற தமிழ் தேசியவாதிகளா அல்லது திராவிடம் சாதி ஒழிப்புன்னு பேசிக்கிட்டு தெலுங்கு இன வெறியோடு செயல்படுகிற வைகோ வகையறாக்களான்றத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.